நமது ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, velmaaral மகா மந்திரம், அதை எப்படி பாராயணம் பண்ணணும், நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமாக வேல்மாறலை வந்து எப்படி நம்ம அந்த விரதத்தை மேற்கொள்ளணும், அதை பத்தி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு வணக்கம் சொல்லிடலாம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓம் சரவணபவ. சரி வாங்க, நம்ம பேச வந்த தலைப்புக்கு போலாம். இப்ப velmaaral விரதம் எப்படி எடுக்கணும், எத்தனை நாளைக்குன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளைக்கு. அதற்கு முன்னாடி நான் ஒரு சிறு தகவல் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம போன பதிவுல பாத்தீங்கன்னா வேல் வகுப்பு அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்திருந்தோம். அதை பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா ஒருத்தங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அது உண்மையாலுமே என்னால மறக்கவே முடியாது அந்த விஷயத்தை. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வேல் வகுப்பு அவங்க வந்து அவங்க செல்லுல வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க நம்ம போட்டிருந்த பதிவு. கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்களாமா கந்த சஷ்டி கவசம் புக்கு அவங்க கல்யாணமான கல்யாணமாகி போன புதுசுல படிச்சிருக்காங்க. அந்த கந்த சஷ்டி கவசம் புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அந்த பையன் குழந்தை வந்து பிறந்து இன்னைக்கு நாலு வருஷம் ஆகுது அவங்களுக்கு. அந்த குழந்தை அன்னைக்குன்னு பார்த்து நம்ம பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது அந்த கந்த சஷ்டி கவசம் புக்கை எடுத்துக்கொண்டு வந்து அந்த அக்கா அவர்கள்கிட்ட அம்மா இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுமே ஆச்சரியமா எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரிமா நாலஞ்சு வருஷம் ஆச்சு அந்த புக்கை காணா, திடீர்னு நானும் அன்னைக்கு அந்த பதிவை கேட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்க தம்பி வந்து இந்தாம்மா கந்தசஷ்டி கவசம் புக்கு இந்தாம்மா இந்தாம்மான்னு எடுத்து டக்குன்னு கொடுத்தான், எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னாங்க. ரொம்ப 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 நன்றிங்கக்கா. உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு நம்ம முருகப்பெருமான் ஐயாவை நம்புறவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல காட்சி கொடுத்துட்டு தான் இருப்பாருங்க. நாம அதை பற்றி கொண்டு வழிநட வழிபற்றி நாம நம்ம முருகையரோட பின்னாடியே போனா போதும், அவரே வழிகாட்டுவாரு நமக்கு. சரி வாங்க, நாம இந்த பதிவுக்கு போலாம். velmaaral விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, velmaaral வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதமாக மேற்கொண்டு நாம இருக்கலாம். அதை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நமக்கு அதுக்கு தேவைது தேவையானது பாத்தீங்கன்னா வேல். ஒரு சின்ன வேல் வச்சு நாம வந்து அந்த வழிபாட ஆரம்பிக்கணும். சரி, வேல் இல்லையே எங்க கிட்ட நாங்க என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வேல் வாங்கி வச்சு வழிபடுறது மிக சிறப்பு. ஆஹ் அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்ம முருகையா போட்டோல வேல் இருக்கும் பாத்தீங்களா, அதற்கும் பொட்டு வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம பூஜை ரூம்ல வந்து வேல் போன்ற ஒரு வரைபடம் வரைந்து அதற்கு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும் ஒரு ஒரு நாட்களுக்கும் ஒரு ஒரு பொட்டாக வைத்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும் நாம வழிபட்டுட்டு வரலாம். சரி, இந்த வழிபாடெல்லாம் என்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முருகர் ஐயா உகந்த நாட்களான கிருத்திகை, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி இது போன்ற நாட்களில் நம்ம வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற கிழமைகளிலும் நம்ம வேல் வழிபாட ஆரம்பிக்கலாம். நம்ம கஷ்டங்கள்லாம் தேயணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டிலையும் நம்ம வாழ்க்கையில இன்னும் முன்னாடி வரணும், என்ன பண்ணாலும் நம்ம வாழ்க்கையில முன்னாடி வரவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டிலையும் நாம் இந்த வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். சரி, இந்த வழிபாடை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் வச்சிருக்கவங்க வாரத்திற்கு ஒரு முறை வேலிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலிற்கு தீர்த்தத்தாலையும் பாலாலையும் நீங்க என்னென்ன பொருட்களாக அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பொருட்கள் எல்லாம் வைத்து நம்ம வேலிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்யும் பொழுது விளக்கு ஏற்றி வைத்து தான் அபிஷேகம் செய்யணும். நம்ம விநாயகர் பெருமான் ஐயாவிற்கு ஒரு விளக்கும், ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது. மற்றது உங்கள் விருப்பப்படி எப்பவும் போல் நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம். அது போல் நீங்கள் விளக்குகள் ஏற்றி வைத்து நம்ம வேல் வழிபாட ஆரம்பிக்கலாம். வேலிற்கு ஒரு ஒரு பொருளாக அபிஷேகம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு தீபார்த்தனை நெய் தீபம் ஏற்றி தீபார்த்தனை காட்டணும். காட்டிட்டு அந்த வேல் அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேல் எடுத்து சத்கோண கோலம், நம்ம முருகையாவிற்கு மிக உகந்தது, சக்தி வாய்ந்த ஒரு கோலம் சொல்லுவாங்க. சத்கோண கோலம் போட்டு ச ர வ ந ப வ எனும் ஆறு எழுத்து மந்திரத்தை அந்த கோலத்துல நான் வேணா சைட்ல உங்களுக்கு போட்டோ கொடுக்குற பாருங்க. இதுதான் சத்கோண கோலம் போட்டு நடுவுல வேல் வைத்தும் சுற்றியும் ஆறு வெத்தலை வைத்து அதற்கு மேல நெய் தீபம். வாரத்திற்கு நம்ம இந்த வழிபாடை ஒரு நாள் தான் நம்ம பண்ண போறோம். அதையும் மிக சிறப்பான முறையில நீங்க பண்ணிட்டு வாங்க. தீபம் ஆறு சத்கோண கோலம் போட்டு அதற்கு மேல வெத்திலை வைத்து தீபத்தை நெய் தீபம் ஏற்றி நம்ம வேலை வந்து எடுத்து அந்த சத்கோண கோலத்துல வச்சிடுறோம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக பாலும் தண்ணீரும், அடுத்ததாக நம்ம வெற்றிலை பாக்கு இது போன்ற உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து தாராளமாக வைத்து மிக எளிமையாகவே நீங்கள் வழிபாடு செய்யலாம். நான் தினமும் அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு உங்க விருப்பப்படி தினமும் அபிஷேகம் பண்ணாலும் பரவாயில்லை. இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் தான் என்னால் முடியும் அப்படின்றவங்களும் வாரத்துக்கு ஒரு நாள் அபிஷேகத்தை வந்து நீங்க செஞ்சுக்கலாம். இதுல முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, velmaaral மகா மந்திரம் படிக்கணும். velmaaral படிக்கிறத இதை மிகச்சிறந்த ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. அதனால velmaaralஐ வந்து நீங்க பாராயணம் செய்யணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்வேத்தியம்லாம் படைச்சிட்டு நம்ம சுவாமிக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிவிட்டு அப்புறம் உட்காந்து velmaaral படிக்க ஆரம்பிங்க.
இந்த வழிபாடு வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை செய்யணும். காலையில ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யணும். இல்லைம்மா நான் ஒரு நேரம் தான் செய்ய முடியும் அப்படின்றவங்க காலையில எந்திரிச்சு அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு இந்த வழிபாட்டை வந்து மிக சிறப்பான முறையில உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மிக எளிமையாவே செய்யலாம். வேலை வந்து பச்சரிசி தட்டுல வந்து பச்சரிசி போட்டும் அதற்கு மேலேயும் நீங்க வேலை வந்து மற்ற நாள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அவ்வாறாக வேல் வழிபாடை வந்து நீங்க பண்ணலாம். இதுல நான் ஒரு நேரம் தான் குளிக்க முடியும், ரெண்டு நேரமே குளிக்க முடியாதுமா. ஏன்னா சில பேர் எல்லாத்துக்குமே உடல்நிலை வந்து சீராக இருக்கிறது இல்லை பாத்தீங்களா. சில பேர் மாத்திரை எடுத்துக்குவாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு குளிச்சுக்குங்க. சாயந்தரம் வந்து பாத்தீங்கன்னா கைகள் அலம்பிட்டு நீங்க velmaralஐ வந்து தாராளமா படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்ப நீங்க velmaaral படிச்சீங்கனாலும் பூஜை ரூம்ல விளக்கேற்றி வைத்துட்டு நீங்க velmaaral படிக்க ஆரம்பிக்கணும். நாற்பத்தி எட்டு நாளைக்குமே நீங்க தொடர்ச்சியா velmaaral வந்து படிச்சுதான் ஆகணும். ஒன்றும் பெருசா இருக்குன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில நம்ம கஷ்டமும் பெருசு தானே. அதனால velmaaral வந்து நம்ம கஷ்டத்தை விட ஒன்றும் பெருசு இல்லை. நீங்க தாராளமாவே உட்கார்ந்து velmaralஐ படிச்சுட்டே இருக்கலாம். அடுத்தாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடலாமா? இப்ப விரதத்துல வந்து எப்படி எப்படிலாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும். சரி, வேற வழியே இல்லை, எங்க வீட்டுல நான் இருந்துக்குவோமா, நான் எங்க வீட்டுல வந்து அசைவம் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க அப்படின்றவங்க சமைச்சு வேணா நீங்க கொடுத்துக்கங்க, நீங்க அதை எடுத்துக்க வேண்டாம். velmaaral விரதம் இருக்கிறவர்கள் கட்டாயமாக அசைவம் சாப்பிடக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் முடிந்ததும் உங்க விருப்பத்துக்கு போல நீங்க சாப்பிட்டுக்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் இது போன்ற கட்டாயம் எல்லாம். அதனால அசைவம் சாப்பிடாம நீங்க இந்த வேல் பூஜையை வந்து இருங்க. அடுத்தது வந்து பெண்களுக்கு வந்து மாதத்திற்கு அந்த ஒரு மூன்று நாள் என்ன செய்வது? நாம தொடர்ச்சியா நாற்பத்தி எட்டு நாள் பெண்கள் வந்து இருக்கிறது மிகவும் கடினமான ஒரு செயல் தான். அதனால அந்த மாதத்துல ஒரு மூணு நாளுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க கிட்ட விளக்கேத்த சொல்லிட்டு நீங்க வந்து velmaralஐ வந்து செல்லுல போட்டு விட்டுட்டு காதால நீங்க கேட்டுக்கலாம். உடலுக்குத்தான் தீட்டை தவிர ஆத்மாவுக்கு எந்த தீட்டும் கிடையாது. ஆத்மார்த்தமாக நமது முருகப்பெருமான் ஐயாவை மனமுருகி நீங்க வேண்டுங்க. வேண்டிய வேண்டுதலை வேண்டிய வண்ணமே நியாயமான வேண்டுதலை நியாயமான முறையில் நமது முருகப்பெருமான் ஐயா கட்டாயமாக நடத்தி தருவார் என்பது சிறிதளவும் ஐயமில்லை. அது போல எல்லாருமே வேல் வழிபாடு செய்யுங்க. நாமளும் என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்ணி பார்த்துருப்போம், எதுவுமே எனக்கு செட் ஆகலாமா, இனி நான் என்னதான் நான் பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு உகந்த மிக பொக்கிஷமான ஒரு வழிபாடுனே சொல்லணும். நம்ம வேல் வழிபாடு தான் உகந்தது. கடைசி அந்த ஒரு வழிபாடையாச்சும் நீங்க பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். என்னதான் நம்ம தேன் தேன் அப்படின்னு சொன்னாலும் உடனே இனிக்கிறது இல்லை தெரியுங்களா? அந்த தேன் எடுத்து வாயில சாப்பிட்டு பார்த்தா தானே அதோட சுவை என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அது போல நம்மளோட வழிபாடு, நம்ம முருகையரோட வழிபாடை நீங்க செய்ய செய்ய செய்யதான் நம்ம முருகரோட அருள் வந்து நமக்கு எப்படி பரிபூர்ணமா கிடைக்குது அப்படின்னு நம்மளாலேயே உணர முடியும்.
இப்போ நாற்பத்தி எட்டு நாளைக்கு இப்படி விரதம் கடைபிடிச்சிட்டு வரீங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் எப்படி முடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நாற்பத்தி எட்டாவது நாள் அன்னைக்கு விநாயகர் பெருமான் ஐயா கோயில்லையோ நம்ம முருகப்பெருமான் ஐயா கோயில்லையோ பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணி நம்மளால முடிஞ்சது தெய்வத்திற்கு ஒரு மாலை அணிவித்து நம்மளால என்ன பூஜைக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்து நம்ம கோயில் வழிபாட்டு மூலியமாக நாற்பத்தி எட்டு நாட்களை வந்து முடிச்சுக்கலாம். ஒரு இல்லைன்னா அதுவும் நம்ம நம்மளால முடிஞ்சது ஒரு பத்து பேர்த்துக்காசி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாசி நம்ம வழிபாடை வந்து முடிச்சுக்கிறது மிக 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 சிறப்பு. இது போலதான் நம்ம velmaaral வழிபாடை வந்து நம்ம தொடர்ச்சியா கடைபிடிச்சிட்டே வரணும். நான் ஏதாச்சும் பா சொல்லாம விட்டிருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்க சந்தேகம் தீர்த்த அளவுக்கு என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான ஐயாவை முழுக்க முழுக்க நம்பி அதிகாலையில எந்திரிச்சு நம்ம முருகப்பெருமான ஐயா கிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. இதுதான் இதுல முக்கியமான விஷயம். நான் முதல்லயே சொல்ல மறந்துட்டேன். நம்ம முருகப்பெருமான ஐயா கிட்ட, முருகா நான் உன்னை நம்பி வந்துட்டேன், யாரை நம்பி நான் போவேன், நீதாப்பா என்னோட முதலும் முடிவுமே, நான் உன்னோட பொற்பாதங்களை வந்து நான் வந்து இருக பிடிச்சுக்கிட்டேன், நீ என்ன அடிச்சாலும் சரி, சோதனை கொடுத்தாலும் சரி, என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன்ப்பா, என்னோட உயிர் உடல் எல்லாமே உன்னோட பக்திக்கு அடிமைப்பா முருகையா, ஓடோடி வந்து என்னோட வேண்டுதல் அனைவே அனைத்தையும் நிறைவேற்றி கொடுங்கப்பா அப்படின்னு மனமுருகி நம்ம முருகப்பெருமான் பொற்பாதங்களை இறுக பற்றி பிடிச்சுக்கங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயா ஏதோ ஒரு வகையிலையாவது நமக்கு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றாம இருக்க மாட்டாரு. ஒரு ஒருத்தருங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் நம்ம முருகப்பெருமான் ஐயா ஓடோடி வந்து நடத்தி கொடுப்பாரு. நாற்பத்தி எட்டு நாட்களுமே நானுமே நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து விரதம் இருந்திருக்கேன். எனக்குமே என்னென்ன விஷயம் நம்ம முருகப்பெருமான் ஐயா நடத்தினாரு, எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்திருக்கு. நானும் உங்க கூட அடுத்தடுத்த பதிவுல வந்து உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க தொடர்ந்து நம்மளோட பதிவை வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நம்ம வேல் நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த தீர்த்தம் இருக்குது பாத்தீங்களா, அந்த தீர்த்தத்தை வந்து வீடு முழுக்க நீங்க தெளிச்சு விடுங்க. எந்த கண் திருஷ்டி இருந்தாலும், எந்த தீய சக்திகள் நம்மளை தொடர்ந்து இருந்தாலும் ஓடோடி விடும். அதனால வேல் வகுப்பு அதிலிருந்து உருவானது தான் நம்ம velmaaral. ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளி செய்த velmaaral. வேல் வகுப்பை வந்து வேல்மாறலாக நமக்கு கொடுத்தது ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். அவர்களின் பொற்பாதம் வணங்கி என்னோட பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பழனியம்மா சின்ராஸ். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.